வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagarkarjanai. மலர்ந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு, அதோட தை பொங்கல், தை திருநாள். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வகையில் மலர்ந்திருக்கும் இந்த தை மாதம் உங்களுடைய சகல தடைகளையும் அகற்றி வெற்றி வாழ்வு தர வேண்டும் என்று ஆத்மார்த்த ஆசிகள், நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களுடன் ஐயா இந்த எபிசோடை சொல்கிறேன். இந்த தைத்திங்கள் ஆண்டு முதல் ஐயா சொல்ல விரும்புகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விதியிலிருந்து தப்பிச்சு மதிவழியாக பதியை அடைய வேண்டும் என்ற ஒரு உறுதியை நம்முடைய சிவனடியார்கள், சிவனை நேசிக்கும் அன்பர்கள் எல்லோரும் அந்த உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்ன சார் விதி, பதி, மதி அப்படின்னா மூணு லெவல். விதி வழி வாழ்வு தொண்ணூறு பெர்சன்ட் மக்கள் அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் வெந்ததை தின்னுட்டு விதி வந்தால் சாகுறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லோரும் அப்படித்தான் போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆவாங்க, ஐசியூவில் படுப்பாங்க, வென்டிலேஷனில் முடிச்சு விட்டு கம்முன்னு கிளம்பிடுவாங்க. இதுதான் விதி வழி வாழ்வு. உலகம் பூரா இது தொண்ணூறு சதவீத மக்கள் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மதிவழி வாழ்வுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவு முறையில் நெறிமுறை, அப்புறம் யோகம், தியானம், தவம், ஜபம், கர்ம வினைகளை நீக்க அதற்குரிய பரிகாரங்கள், இதெல்லாம் சரியாக செஞ்சு யோக வாழ்வை தொடங்குபவர்கள் இந்த மதிவழி வாழ்வுக்கு வருவார்கள். இது உலகம் பூரா தேடினா ஒரு பத்து பெர்சன்ட் இருக்கிறதே பெருசு. இந்த விதிவழி வாழ்விலிருந்து மதிவழி வாழ்வுக்கு வந்தவங்க. அப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. விதியை மதியால் முழுக்க வெல்ல முடியாது. வள்ளுவ பேராசனே சொல்லுவார், ஊழையும் உப்பக்கம் காண்பர்னு தான் சொல்லுவார். அப்பக்கமும் நீ ஜெயிக்க முடியாது, இப்பக்கம் நீ இது அதில் சிக்க வேண்டியதில்லை. நடுவில் உப்பக்கம்னு ஒரு வார்த்தையை போடுவார். ஏன்னா அவர் அங்கே சொல்கிறது வந்து இந்த மதி வழி வாழ்வு வாழ்கிறவங்களுக்கு தான் அந்த இதை சொல்கிறார். இப்போ விதிவழி வாழ்விலிருந்து தப்பிச்சு ஐயா இப்போ நான் சிவசித் சபை கையேடு, வெற்றி நிச்சயம் புத்தகத்தில் மற்றும் எங்கள் பயிற்சி வகுப்புகளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மெத்தட் படி உடல்நல விதிகளை பின்பற்றி நோய் வந்தாலும் ஒரு ஹோமியோபதி, மூலிகை மருத்துவம், நேச்சுரோபதி, ஹீலிங் இந்த மாதிரி மாற்று வழிகளில் அதை எளிமையாக சரி பண்ணி நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு விதிவழி வாழ்விலேருந்து மதிவழி வாழ்வுக்கு வந்துடுவீங்க. மதிவழி வாழ்வுக்கு வந்தாலும் அது லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுமே தவிர சாவை நிறுத்தாது, சமாதியை தராது. அதுக்கு மூணாவது ஒரு ஸ்டெப்புக்கு போகணும். அதான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், இப்போயே அதான் நான் வற்புறுத்துகிறேன். இதில் என்ன வேடிக்கைன்னா, பதியாகி இறைவன் ஒரு ரூட்டில் வருவார். அவருக்கு ஒரே ரூட் தான், அந்த ஒரு ரூட்டை வச்சு எல்லாத்தையும் சமாளிப்பார். ஆனால் அந்த விதி இருக்கே, விதி வெளி வாழ்வு விதி, இந்த விதி மல்டி ஆங்கிள்ஸில் வரும். அது இது ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறைய கால் வச்ச மாதிரி எல்லா கிருமிகளும் அப்படித்தான் வரும். இந்த விதி என்பது பன்முனை தாக்குதலாக தான் இருக்கும். நீங்கள் இப்படி தப்பிக்கலான்ட்டு இங்கிட்டு போனீங்கன்னா அது வேற ஒரு வழியில் அந்த வழியாக வந்துடும். இந்த பக்கம் உங்களை அடிக்க வச்சுருக்கோம், அந்த பக்கம் ஒரு அடிக்க வச்சுருக்கோம், நாலு ரூட்டில் பத்து ரூட்டில் வச்சுருக்கோம் உங்களை போடுறதுக்கு. அப்போ விதியை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஊழிற் பெருவழியாவுல மற்றொன்று சூழினும், நீ ஒரு வகையில் தப்பிக்க போனால் தான் முந்துரும், வேறொரு வழியில் அது வந்து ஒன்று முந்திக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முயற்சி செய்து அறிவை பயன்படுத்தி நம்முடைய திறமையால் ஒரு நாளும் விதியை வெல்ல முடியாது. ஒரே ஒரு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த விதியை வென்று அந்த பதிவெளி வாழ்வில் நாம் நம் உயிரை நம்மதாக்கி கொள்ள முடியும். அதுக்கு தான் பதிட்ட சரண்டாங்க அப்படின்னு ஐயா அடிக்கடி சொல்கிறது வழக்கம். அதனால் பல முகம் கொண்டு பல்முனை தாக்குதல் நடத்தும் இந்த விதியிட்டிருந்து தப்பிக்கணும். மதியையே முழுக்க நம்பிடக்கூடாது. இந்த யோகமும் பிராணாயாமமும் இந்த நெறிமுறைகளும் இந்த மருத்துவ முறைகளும் நம்ம காப்பாற்றிடும், நம்ம வந்து சாவிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. பதியோட அந்த பவர்ஃபுல் நெட்வொர்க் இறங்கணும். அதுதான் தேகத்தில் மாற்றங்களை நிகழ்த்தும்.
தேகத்தில் புத்துணர்ச்சி தரும், தேகத்தை ஒளிமயமாய் மாற்றும். ஒரு மூச்சு ஓம்னு இழுத்து சிவ சிவ சிவன் உள்ளே விட்டீங்கனாலே அந்த சிவம் வந்து ஒவ்வொரு செல்லையும் பிளிங்க் பண்ண வைக்கும், பளிச்சிட வைக்கும். அப்போ தான் அந்த பதிவெளி வாழ்வு என்பது உங்களுக்கு கைகூடும். அதனால் இன்று ஐயா சொல்ல விரும்புகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தாலும் முதல்ல விதிவெளி வாழ்வில் நாம் சிக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு எடுத்துக்க. அதுக்கு நீங்கள் வெற்றி நிச்சயத்தையும் சிவசித்தபை கையடியும் பொறுமையாக படித்து என்ன சொல்லியிருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதும். ரெண்டாவது, மதிவழி வாழ்வே ஓகே, நம்ம யோகா பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம், தவம் பண்ணுறோம், இதுலேயே நம்ம எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது இதை விட லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணும், அவ்வளோதான். அதுலேயும் தேங்கக்கூடாது. இந்த பதி என்ற ஏக இறைவனை இறுக பற்றி யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன்னு மாணிக்கவாச பெருமான் சொன்ன மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அவரோட நெட்வொர்க் வச்சு ஒன்றுனே அவர்கிட்ட சொல்லி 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 பதில் வாங்கி பதியோடு ஐக்கியமாயிடணும். இந்த பதியோடு ஐக்கியமாயிட்டா இந்த விதி காணாமல் போயிடும். ஏன்னா விதி வந்து தெய்வங்களின் உதவி, பஞ்சபூதங்களின் உதவி, அதாவது பாசத்தின் உதவியால் தான் விதி வந்து நம்மளை அட்டாக் பண்ணும். இப்போ பதி அணுகின் பசு பாசம் நில்லாவேண்டுவார் திருமூல தெய்வம். பதியை உள்ளே இறங்கிட்டீங்கன்னா இந்த பாசமெல்லாம் காணாமல் போயிடும். அப்போ உங்களுக்கு எந்த வகையிலையும் வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே, அதாவது எல்லாம் சொல்லிட்டு வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாது விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன். எதாலே அழியாத ஒரு தேகத்தை அளிக்கன்னு சொன்னேன், விரைந்தளித்தார் எனக்கே, உடனே கொடுத்தாரு. அதை ஏற்றாலே இழிவனி நினையாதீர் உலகீர் எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரேன்னு சொல்லி உங்களுக்கு அதெல்லாம் ஐயா அந்த சிவசித் சபை கையேட்டில் கொடுத்து இதை டெய்லி ஒரு முறை சொல்லுங்கன்னெலாம் சொல்லியிருக்கேன். எனவே அன்பார்ந்த மக்களே, பன்முகம் கொண்டு நம்மை தாக்கும் விதியிடமிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். இரண்டாவது, மதிவழியை பின்பற்ற வேண்டும். மதிவழியை பின்பற்றாமல் பதிட்டு போகக்கூடாது. ஏன்னா அங்கே கேட்பானுங்க, என்ன யோகா பண்ண, என்ன பிராணாயாமம் பண்ண, எந்த குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கின அப்படின்னு கேட்பான். அட்லீஸ்ட் ஒரு போலி குருமாட்டையாவது தீட்சை வாங்கியிருக்கணும். அப்போ உங்களுக்கு அது ஃபுல்ஃபில் ஆயிரும். பேருக்காவது அந்த முயற்சியை பண்ணியிருக்கணும். அப்போ மதிவழி வாழ்வு என்பது நம்முடைய முயற்சியில் நாம் நம்மை சரி செய்து கொள்ளும் ஒரு முயற்சி. கடைசியாக கொண்டு போய் எங்கே போய் சரண்டராக்கணும்னு சொன்னால் பதிட்டு சரண்டராக்கி, சாமி என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன், இதுக்கு மேலே நீ தான் எனக்கு அருள் புரியணும்னு சரண்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களை விதியை ஜெயிச்சு மதியை தாண்டி பதிவெளி வாழ்வில் நம் உயிரை நம் வசத்தில் கொண்டு வரலாம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.